பதிவு எண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் நாளை முதல் தமிழகத்தில் இயங்குவதற்கான தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி விதிகளை மீறி அந்த பேருந்துகள் இயக்கப்படும் பட்சத்தில் அந்த பேருந்துகள் அந்தந்த பேருந்துகளை கண்காணிப்பதற்காக அந்தந்த மாவட்டங்களில் வட்டார போக்குவரத்து ஆணையர்கள் அந்த பேருந்துகளை சிறைப்பிடிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்வார்கள் என போக்குவரத்து துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வரி ஏய்ப்பில் கிட்டத்தட்ட ஐநூத்தி நாற்பத்தி ஏழு வெளிமாநில பதிவெண் கொண்ட பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும் விதிகளை மீறி ஈடுபடும் அகில இந்திய சுற்றுலா அனுமதி பெற்று இயங்கும் ஆம்னி பேருந்துகள் மற்றும் இந்த இந்த பேருந்துகளுக்கு ஏற்கனவே பலமுறை போக்குவரத்துறை சார்பில் அவகாசம் வழங்கியும் வெளிமாநில பதிவிலேயே பேருந்து இயங்குவதாகவும் ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் அந்த பேருந்துகளினுடைய அந்த பதிவு எண், அதாவது வெளிமாநில பதிவு எண் கொண்ட பேருந்துகளை தமிழகத்தில் இயங்குவதற்கான அந்த பதிவு எண்ணாக மாற்றுவதற்கான கால அவகாசம் என்பது கிட்டத்தட்ட மூன்று முறை அவர்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த மூன்று முறை என்பது ஆறு மாத காலம் ஏற்கனவே அவகாசம் கொடுக்கப்பட்ட நிலையில் இன்று முதல், அதாவது இன்று நள்ளிரவு முதல் இந்த அவகாசம் என்பது முடிவுக்கு வருகிறது. இந்த நிலையில் போக்குவரத்து துறை துறை சார்பாக ஏற்கனவே இந்த ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்திற்கும் சரி, அதே போல தென்னிந்திய அந்த பேருந்து ஓட்டுநர் சங்கத்துக்கும் சரி பல்வேறு அறிக்கைகள் மூலமாகவும் அதே போல அவர்களுடன் நடத்தப்பட்ட ஆலோசனை மூலமாகவும் அவர்களுக்கு தகவல் என்பது கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டது. குறிப்பாக தமிழ்நாடு ஆம்னி பேருந்து சங்கம் மற்றும் தென்னிந்திய ஆம்னி பேருந்து சம்மேளனம் உள்ளிட்ட அனைத்து அமைப்புகளுடன் இந்த பேச்சுவார்த்தை என்பது ஏற்கனவே நடைபெற்ற நடைபெற்ற நிலையும் கூட இன்றும் அவர்களுடனான இந்த ஆலோசனை என்பது நடைபெற்று நடத்துவதற்கான அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு தாமதமாக வந்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்களை போக்குவரத்துறை கருத்தரங்கு நடைபெறும் ஆலோசனை கூட்டத்தில் அவர்கள் அனுமதிக்கப்படவில்லை. அதற்கு மாறாக கிட்டத்தட்ட முப்பது மணி முப்பது நிமிடத்திற்கு மேலாக அதற்கு மேலாக அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டார்கள். இந்த நிலையில் ஏற்கனவே இந்த தென்னிந்திய ஆம்னி பேருந்து சம்மேளனம் உள்ளே உள்ளே அவர்கள் இந்த ஆலோசனை ஈடுபட்டார்கள். அவர்களும் கூட ஏற்கனவே உங்களுக்கான கால அவகாசம் கொடுக்கப்பட்டது. அதே போல விதிகளை மீறப்பட்டால் அனைத்து பேருந்துகள் மட்டுமல்லாது அந்த பேருந்து இயக்குகின்ற ஓட்டுநருக்கும் அபராதம் விதிக்கப்படும் என்ற அறிவுறுத்தல் அவர்கள் வழங்கப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட தற்போது வரை அந்த பேருந்துகளுடைய அந்த பதிவு எண் மற்றும் வெளிமாநிலத்துக்கான பதிவு எண் தற்போது வரை இந்த தமிழகத்தினுடைய பதிவு எண்ணாக மாற்றப்படவில்லை காரணத்தினால் இன்று நள்ளிரவு முதல் அந்த பேருந்துகள் இயக்கப்பட்டால் கட்டாயமாக அனைத்து பேருந்துகளும் சிறைப்பிடிக்கப்படும். அதே போல அந்த பேருந்திற்கான அந்த அபராத கட்டணம் கொடுத்தால் மட்டுமே அந்த பேருந்துகள் திருப்பி உரிமையாளர் கொடுக்கப்படும் என்ற ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்று நள்ளிரவு முதல் இந்த பேருந்துகளை தமிழகத்தில் இயக்குவதற்கான அனுமதி, அதாவது தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. பிரீதா.
ஆம்னி பேருந்து சங்கங்களின் கோரிக்கையானது போக்குவரத்து துறையால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன். சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அறுவை சிகிச்சைக்கான உபகரணங்கள் இல்லாத அவலம். ஜனநாயக தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கம் ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பு குற்றச்சாட்டு. நாகையில் போராட்டத்தின் போது கடைகள் அடித்து நொறுக்கப்பட்ட சிசிடிவி காட்சி வெளியீடு. சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு புகார்.